ஹலோ
ஐயா வணக்கங்க ஐயா.
சொல்லுங்க. வணக்கம்.
ஐயா, இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ ஜாதகத்துல ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க ஐயா.
ஓகேங்க. நீங்க நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
அந்த ராகு கேது இருந்தா ராகு ஐயா, நாங்க திருச்செங்கோட்டுல இருந்து பேசுறோங்க ஐயா.
நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஓகேங்க. இன்றைய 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 முழு வகுப்பு உங்களோட தான். நான் எந்திரிச்சு நின்றுட்டேன். நிஜமாவே நீங்க யாருன்னு தெரியாது எனக்கு உண்மையானுமே.
என் பேர் இ கணேசன் ஐயா, திருச்செங்கோடு கல்யாணத்துக்கு கோட்டார் கோட்டார்.
இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் அதாவது உண்மையானுமே நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
சரிங்க ஐயா.
நீங்க வேணும்னெல்லாம் கூப்பிட்டு கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய கடமையில் இருக்கிறேன்.
சரிங்க ஐயா.
ராகு கேது என்ற இரு கோள்கள்
மகிழ்ச்சி. சரிங்க
நிழல் கோள்கள்.
சரிங்க ஐயா.
ஒரு தனி மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகங்களை தரக்கூடிய கோள்கள் அந்த ராகு கேதுக்கள்.
சரிங்க.
என்ன தரக்கூடிய கோள்களுங்க?
மிகப்பெரிய
யோகங்களை தரக்கூடிய கோள்கள் ராகு கேதுக்கள்.
சரிங்க ஐயா.
ஒரு ஜாதகம் உயரிய நிலைக்கு செல்லுகிறது என்றால் அந்த ராகு கேதுக்களுடைய தனிப்பட்ட நிலையிலால் தான்.
சரிங்க.
ஒட்டுமொத்த ஜோதிடத்தில் யோகத்திற்கு காரகன் ராகு,
சரி
ஞானத்திற்கு காரகன் கேது,
சரி
புண்ணியம் சேர்த்த தாத்தாவுக்கு காரகன் ராகு, புண்ணியம் சேர்த்த பாட்டிக்கு காரகன் கேது.
சரிங்க சரி
அப்ப ராகு கேதுக்கள் என்பது ஜோதிட ரீதியாக ஒரு தனித்துவம் வாய்ந்தது,
சரிங்க ஐயா.
மிகப்பெரிய பலி பலமானது.
சரிங்க ஐயா.
ஒன்பது கோள்களிலும் ஒன்பது கோள்களை காட்டிலும் ராகு கேதுக்களே வலிமை.
சரிங்க ஐயா.
இத்தகைய சிறப்புமிக்க ராகு கேதுக்களை பத்தி நம்ம வந்து ஜோதிடர்கள் வந்து தப்பு தப்பா பேசி பழகிட்டோம்.
சரிங்க ஐயா.
இது சரியான்னு பார்த்தா இல்லை.
சரிங்க ஐயா.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோள் எங்க இருக்குது அப்படின்றத வச்சு யாரு பேசினாலும் அது ஜோதிடம் அல்ல. அருமையா அருமையான கேள்வி, அருமையா வந்து அருமையா பேசிட்டு இருக்கீங்க. இது வேணும்னு கேட்டீங்களா எனக்கு தெரியாது.
சரிங்க ஐயா. ஐயா இல்லைங்கய்யா, நாங்க இந்த கல்யாணத்துக்கு வந்து நம்ம ரிலேஷன் சர்க்கிள்லாம் பேசுறப்போ ராகு கேது இருக்குது, ராகு கேது இருக்குன்னு நீங்களா பார்த்து பார்த்து.
நீங்க இல்ல அச்சே ஐயா, நான் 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 ஒட்டுமொத்த ஜோதிடர்களுடைய ஒட்டுமொத்த ஜோதிடர்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேனுங்க.
சரிங்க.
தயவு செஞ்சு சொல்றேன்,
ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல
சரிங்கய்யா.
நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை வாங்கி பாக்குறாங்க, ராகு கேது இருக்குதுன்னா ஐயோ இது ஆகாதுன்னு தூக்கி வீசிடுறாங்களா ஜோசியருகா.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
அப்படி யாராவது ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்ட நிலைகளுக்காக திருமண பொருத்தத்தை ஒதுக்கினாலோ ஜாதகங்கள் ஒதுக்கினாலோ அவர்கள் எல்லாம் ஜோதிடத்தை படிக்காதவர்கள்.
சரிங்க.
ராகு கேதுக்கள் சார்ந்த நிலையை நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. நாம தப்பு நம்ம அது தப்பு பண்ணலன்னு சொல்ல வரல, எல்லா கோள்களும் தான் தப்பு பண்ணும்.
சரிங்கய்யா.
ஒன்பது கோள்களும் நன்மையை செய்யும்.
சரிங்கய்யா.
ஒன்பது கோள்களும் தீமையையும் செய்யும்.
சரிங்க.
லக்னத்திலேயோ லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலேயோ ராகு கேதுக்கள் இருந்தால் ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ ராகு கேதுக்கள் வரும். இது பொதுவான விதி.
சரிங்கய்யா.
ஒண்ணுல இருந்தா ஏழுல வரும், ரெண்டுல இருந்தா எட்டுல வரும். இதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், ராகு கேதுக்கள் தோஷம்னு ஒட்டு மொத்தமா எடுத்துட்டோம்.
சரிங்க. அதாங்கய்யா.
ஆனா லக்னத்தில் ராகு இருந்தால் உடன் ஒரு கோள் இருப்பின் அது ராகு கேது தோஷம் அல்ல, யோகம்.
சரிங்க.
நல்லா புரிஞ்சுங்க, ராகு கேது தோஷம் அல்ல, யோகம்.
யோகா.
இரண்டில் ராகுவோ கேது இருந்தால் உடன் ஒரு கோள் இருப்பின் ராகு கேது தோஷம் அல்ல, யோகம். அப்போ நாம் ஆறாம் இடத்து ஏழாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கணும். அப்ப லக்னத்தில் ஒரு கோள் இருந்தா ஒரு ஒரு ராகுவோ கேதுவோ இருந்தா உடன் ஒரு கோள் இருந்தால் யோகம். ஏழுல ராகுவோ கேதுவோ இருந்தா ஆறுல ஒரு கோள் வேணும். அப்ப ஆறுல லக்னத்துல ராகு கேது இருந்து ஒண்ணுலயும் ஆறுலயும் ஏதாவது ஒரு கோள் இருந்தா அது தோஷம் அல்ல, யோகம்.
சரிங்க.
தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். ராகு கேதுக்கு லக்னத்துக்கு ஒண்ணு ரெண்டுல இருந்து எத்தனையோ குழந்தைங்க இருபது வயசு இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணி மகிழ்ச்சியா வாழ்ற குழந்தைங்க நிறைய இருக்காங்க.
சரிங்கய்யா.
நம்மளுக்குள்ள இருக்கிறோம். எனக்கு ராகு கேது இல்லை, என்னுடைய மனைவிக்கு ராகு கேது இருக்கிறது.
சரிங்கய்யா.
என் மனைவி கன்னி லக்னம், லக்னத்துல ராகுவும் ஏழாம் இடத்துல கேது இருக்கு.
சரிங்கய்யா.
இப்ப எனக்கு ராகு கேதே கிடையாது. இப்ப நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி இருபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு.
சந்தோஷங்க.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது இந்த ராகு கேது தோஷம், இந்த செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஜோதிடம் தெரியாதவங்க எதையாவது ஒண்ணு பேசுறதுக்காக உருவாக்கப்பட்டது.
அதாங்கய்யா, அதாங்கய்யா.
இது வேணும்னெல்லாம் இல்லைங்க, நிஜமாவே சொல்றேன். எங்கெங்க அதாவது எல்லா தொழிலையும் தெரிஞ்சாதான் செய்ய முடியும். பாத்திரம் கழுவணும்னா கூட தெரிஞ்சாதான் செய்ய முடியும். ஆனா ஜோதிடம் அப்படி இல்லை. ஏதோ ஒரு பத்து ரூபா புத்தகத்தை வாங்கி பன்னெண்டு ராசி பேரையும் நட்சத்திரங்க பேரையும் வேற ஏதாவது ரெண்டு பேசுற திறமை வந்துருச்சுன்னா அவங்க தமிழகத்தில் நான் தான் தலை சிறந்த ஜோதிடர்களாக வந்துட்டாங்க.
சரிங்க.
முதல்ல நல்லா யோசனை பண்ணுங்க. அதாவது வந்து பண்ண தெரியாம சொல்றேன், லக்ன இப்போ இதோ இதுவும் கூட பரவாயில்லைங்க.
அது
நீங்க கேட்ட கேள்விங்க கூட சிறுசு. இதை விட இன்னொரு கேள்வி இருக்குது, காலசர்ப்ப தோஷமும் பாங்க.
ஆமாங்கய்யா. அதை வச்சுதான் எங்க ஊர்ல கோயில் இல்லைங்கய்யா. நான் திருச்செங்கோடுங்கய்யா.
ஆஹ்
இந்த நாகர் பள்ளம்னு இருக்குதுங்கய்யா.
ஆஹ்
அந்த கோயில்ல பூசை பண்ணணும்னா பூசாரியா ஆயிரத்தை கொடுங்க, ரெண்டாயிரத்துக்கு பாவம் எங்கேயாருன்னு சொல்லி விட்டுறாங்கய்யா.
ம் ஓகேங்க.
இங்க அப்பாவையாட்ட வந்து அந்த நாகருக்கு சிகப்பு பால் போட்டு ஊத்திட்டுங்கய்யா ஒரு தோசை நீக்குங்க அப்படின்னா அங்க இருக்கிற பூசாரிங்க அப்பாவிகிட்ட ஐநூறு ஆயிரம்னு வாங்குறாங்கய்யா. அது நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
அண்ணா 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 தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா. ஐநூறு ஆயிரம் வாங்கினா தப்பு இல்லைங்க.
சரிங்க.
ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கினா பாவம் இல்ல.
சரிங்க.
இன்னைக்கு இந்த நாக தோஷம் ராகு கேது தோஷத்தை வச்சு இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லி லட்சக்கணக்கில் வாங்குறவங்களா இருக்காங்க. நீங்க வேற, நீங்க போய் இந்த ஆயிரம் ஐநூறுக்கு போய் பேசுறீங்களே, அது தப்பு இல்லைங்க, பாவம்.
அப்படிங்களா ஐயா? அதாங்கய்யா. ஐயா கிராமத்துல இருக்கிற ஏழை மக்கள் வந்து பாவம் பாதிக்கப்படுறாங்க ஐயா.
ஆயிரம் ஐநூறுனால அந்த பூசாரி நல்லா இருக்கட்டும். இல்ல என்னன்னாங்க, இந்த ராகு கேது தோஷத்தை சொல்லி திருமணத்தை தொந்தரவு செய்பவர்கள், திருமண பொருத்தத்துல குழப்பம் விளைவிக்கிற வன்மையாக கண்டிக்கிறேன்.
சரிங்க.
சரிங்க.
வன்மையாக கண்டிக்கிறேன். என்ன பேசுறீங்க? சச்சின் டெண்டுல்கர் அவங்க ஜாதகத்துல காலசர்ப்ப தோஷம், கேதுவிலிருந்து ராகுக்குள்ள எல்லா கோள்கள் லக்னம் உள்பட எல்லாம் இருக்கு.
சரி. சரி. சரிங்க.
அவருக்கு மனைவி ஒரு வயசோ ரெண்டு வயசோ மூத்தவங்களா வந்தாங்க. ஆனா அவருடைய வாழ்க்கை எங்க இருக்கு? பதினாறு வயசுல சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சவர்.
ம்.
அவருடைய சொத்து மதிப்பு என்ன, அவருடைய வருமானம் என்ன, அவருடைய புகழ் என்ன, அவருடைய செல்வ செல்வாக்கு என்ன?
ம்.
ஏங்க எல்லாம் ஏதோ ஒன்ன வச்சுட்டு பேசுறதெல்லாம் முட்டாள்தனம்.
அதாங்கய்யா, இப்ப இந்த யூடியூப் இதெல்லாம் வந்த பிறகு அவங்கவுங்க வீட்லயே இந்த ஜாதகத்தை வாங்கும்போது லக்கணத்துல இருந்து அப்படியே எண்ணுறாங்கய்யா.
அதாவது வந்துங்க, அதான் அண்ணா நான் என்ன சொல்றேன்,
இது கேது இருக்குது, ராகு இருக்குது அப்படின்றாங்கய்யா. இந்த திருமண தகவல் மையத்திலையும் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம் உள்ளதான் அப்படின்னு ஒரு கட்டத்தை போட்டு அதை கேட்டு ராகு கேது அப்படின்னு எழுதி வ வைக்கிறாங்க ஐயா.
அதான் அதான் அண்ணா அண்ணா அதைத்தானே அண்ணா அதைத்தானுங்கண்ணா நான் சொல்றேன்.
இப்படி எல்லாம் இருக்கிறதா? சரிங்க.
ராகு யோகத்திற்கு காரகன், கேது ஞானத்திற்கு காரகன்.
சரிங்கய்யா. அதாங்க.
ஒரு ஜாதக ஒருவருடைய யோகத்திற்கு ராகு. இப்ப குருங்கிறோம், நீங்க எல்லாம் நீங்க ஜோசியர்கள்லாம் சொல்ற குருவுக்கு வர்றேன்.
சரிங்க.
இப்ப குருன்னா நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? குருன்னா சூப்பர் நல்லதுங்கிறீங்க.
ஐயா நமக்கு ஜாதகத்துல நான் ஜோசியர் இல்லைங்க, நான் போட்டோகிராஃபரு.
இல்ல சொல்ற சொல்ற பேச்சு இல்ல சொல்றேங்க, நான் சொல்றேன்.
அந்த
இப்போ இப்போ ஒட்டு மொத்தமா கேக்குறேன்.
அதாங்க அதாங்க.
குரு அப்படின்னா நல்ல கோளுங்கிறீங்க, தப்பு பண்ணாதுங்கிறீங்க.
சரி சரிங்க.
ராகு கேதுன்னா தப்புங்கிறீங்க, சனி பகவான்னா தப்புங்கிறீங்க, செவ்வாய்னா தப்புங்கிறீங்க.
ஆ
அதாவது ஒன்பது கோள்களும் நல்ல கோள்கள். ஒன்பது கோள்களும் ஒன்பது கோள்களும் நன்மையையும் செய்யும், ஒன்பது கோள்களும் தீமையையும் செய்யும்.
அதாங்க.
எந்த கோள் நன்மையை செய்யணுமா தீமையை செய்யணுமாங்கிறத ராசி கட்டம் வேலை செய்யாது.
ம் ம்
கட்டத்துக்கு ரெண்டுல இருக்குது, லக்னத்துக்கு ரெண்டுல இருக்குது, லக்னத்துக்கு மூணுல இருக்குதுங்கிறது எல்லாம் பொய்.
சரிங்க சரிங்க.
அந்த கோள்கள் நன்மையை செய்யணுமா தீமையை செய்யணுமாங்கிறத எது எது முடிவு பண்ண கிழமை முடிவு செய்யும், திதி முடிவு செய்யும். இப்போ நீ உலகம் இயங்குவதற்கு என்ன தேவைங்க?
ம்
பஞ்சபூதங்கள் தேவைதானே?
ம் ஆமாங்கய்யா.
ஏதாவது ஒரு பூதம் இல்லைன்னா நம்ம வாழ முடியுமா? ஆகாயத்தை விட்டுருங்க, ஆகாயத்தை விட்டுருங்க, நாலு பூதம் இல்லைன்னா வாழ முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
அந்த மாதிரி கிழமை, திதி, நட்சத்திரம், நாமயோகம் இந்த நாலும் இல்லாம ஜோசியத்தை யாரு பேசினாலும் அது அனாதை ஜோதிடம் தான்.
சரிங்க சரிங்க.
எப்படிங்க?
அதான் அதான் அதான்
அனாதை ஜோதிடம் தான். ஏங்க அதான் எனக்கு ஒண்ணுமே என்ன என்ன பேசுறதுன்னே தெரியல. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டா எனக்கு டென்ஷன் ஆயிடுறேன் நானு.
இல்லை அதான் குறிப்பாங்கய்யா, நம்ம இந்த கொங்கு பகுதியில தான் இந்த
இங்க பாருங்க, ராகு கேது தோஷத்தை வச்சு
ஆ
திருமண வாழ்க்கையில நிறைய குழந்தைகளுடைய திருமண வாழ்க்கை தள்ளி போனதற்கு காரணம் ஜோதிடர்கள் தான்.
ஆமாங்க.
நான் ஏத்துக்கிறேங்க, நான் அதை தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன்.
அதான் ஆமாங்க. சரிங்க சரிங்க. அதான்
எங்கேயோ ஒரு இடத்துல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லாம இப்படி ஏதோ ஒண்ணு சொல்லி கெடுத்து குட்டிச்சோறு பண்ணி போட்டாங்க.
சரிங்க சரிங்க.
ஒட்டு மொத்த ஜோதிடத்தையே குட்டிச்சோறு பண்ணி போட்டாங்க. அண்ணா உங்க பேர் என்னங்கண்ணா?
ஐயா என் பேரு கணேஷ், இ கணேஷ்ங்கய்யா. நான் திருச்செங்கோடு போட்டோகிராஃபருங்கய்யா.
அண்ணா அண்ணா
ஒரு முப்பது வருஷமா கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்க தான் பிரதான தொழிலுங்கய்யா.
அண்ணா உங்களை உங்களை இருகரம் கொப்பி வேண்டிக்கிறேன். உங்களுக்கு நவக்கோள்களும் பஞ்சபூதங்களும் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் வணங்கிக்கிறேன், பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதாவது வந்து நீங்க கேட்ட கேள்வி இன்றைய ஜோதிட உலகத்திற்கு மிக மிக முக்கியமான கேள்வி.
நன்றி.
எத்தனையோ குழந்தைகளுடைய திருமண வாழ்க்கை தடைபடுவதற்கு இந்த இந்த ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷம் ஒரு காரணமாக அமைகிறது. ஓ இப்போ நீங்க அண்ணா
ஆமாங்கய்யா. ஏன்னா முன்பெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இல்லைங்கய்யா. இப்ப இந்த கல்யாண வீட்டுல கல்யாணத்துக்காரங்கெல்லாம் பார்த்து பேசும்போது அந்த பையனுக்கு ராகு தோஷமா, இந்த பையனுக்கு அப்படி ரிலேஷன் சர்க்கிளே பரவிடுச்சுங்கய்யா.
அண்ணா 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 கணேச அண்ணா கணேச அண்ணா என்ன வண்டி வச்சிருக்கீங்க?
ஐயா அதாங்க ஐயா, நான் வந்து டாடா கார் வச்சிருக்கிறேங்க ஐயா, ஆக்டிவா வச்சிருக்கிறேன்.
போது போது சொல்லாதீங்க, சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் போதும். இந்த டாடா காரு இயங்கறதுக்கு என்ன வேணும்?
ஆ சொல்லுங்கய்யா. பெட்ரோல் வேணுங்கய்யா. இது நம்ம டிரைவிங் நாலேஜ் இருக்கணும்.
சரி, இப்போ பெட்ரோல் நிறைய நிறைய போட்டாச்சு, காத்த புடிங்கி விட்டுறலாங்களா?
ஆ இல்லைங்க, காற்று வேணுங்கய்யா. காற்று இல்லைன்னா போதும்.
சரி, ஏதாவது ஒரு போல்ட் கழட்டி விட்டுறலாமா?
இல்லை இல்லைங்க, எல்லா பார்ட்ஸும் கரெக்டாக இருக்குங்கய்யா.
இருங்க, சீட்டை கழட்டிடலாங்க, ஸ்டேரங்கி கழட்டிடலாங்க. உங்களுக்கு பெட்ரோல் இருந்தா தீர்ந்து, கீ இருந்தா தீர்ந்து, உங்களுக்கு காரு போயிருமே.
இல்லை
ஏங்க சாதாரண ஒரு வாகனம் இயங்கறதுக்கு காத்தும் கூட வேணுங்கிறீங்க. ஆனா ஜோதிடத்தை மட்டும் கோமட்டத்தனமா ஏதாவது ஒன்ன வச்சுட்டு அது ராகு தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அப்ப மற்றதெல்லாம் நல்லது பண்ணாதா?
அதான் அதான் அதான். எல்லாம் அந்த நம்பிக்கையை வந்து இப்போ பால் படுத்திட்டாங்க ஐயா.
என்னங்க எங்க ஓசரம் நீ பாருங்க, ஒரு மனிதன் வாழ்வதற்கு பாதத்துல இருந்து தலைமுடி வரைக்கும் கணேசன் கிட்ட பாதத்துல இருந்து தலைமுடி வரைக்கும் முடி வேணா வேண்டான்னு கேட்டா மொட்டை அடிச்சுடுவீங்க. வேற எதை கேட்டா கொடுப்பீங்க சொல்லுங்க? நான் கிளம்பி திருச்செங்கோடு நாளைக்கு காலையில வந்துடுறேன். எதை கொடுப்பீங்க நான் கேட்டா? இல்ல விரல்ல போட்டுருக்கிற மோதிரத்தை கேட்டா கூட கொடுத்துருவீங்க, போப்பா சம்பாரிச்சுக்கலாம் போன. விரல கேட்டா கொடுத்துருவீங்களா?
அது கொடுக்க முடியாதுங்க.
என்னங்க, பாதத்துல இருந்து தலைமுடி வரைக்கும் நீங்க வாழ்றதுக்கு எல்லாமே வேணும். ஆனா ஜோதிடத்துல மட்டும் ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, அது அங்க கெட்டு போச்சு, இது இங்க ஒளிஞ்சிருச்சு, எதையாவது ஒண்ணு பேசிட்டு திரியுறது எந்த வகையிலங்க நியாயம்? எந்த வகையில நியாயம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது எல்லாம் பேசுறவங்கள இதுக்கு காரணம் கிளைண்டுகளும் காரணம்ங்க. கிளைண்டுகளே வந்து பாத்தீங்கன்னா எதையோ ஒண்ணு கா ஏதோ ஒண்ணு தூக்கி தோல்ல போட்டுட்டு.
ஆமாங்கய்யா, மக்கள் மத்தியிலே இது ஒரு பறவை பறவைங்கய்யா.
நிச்சயமாக சொல்லுகிறேன், நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த ராகுகேது தோஷத்தை தயவு செஞ்சு யாரும் பெருசு படுத்தாதீங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஏன்னா ராகு கேதுக்களை போன்ற யோக
ம் ஐயா, நம்ம ஈரோடு, நாமக்கல்ல, நம்ம இந்த திருப்பூர் இந்த பகுதி, ஆத்தூர் இந்த பகுதி ஜோதிடர்கள் ஐயா இதை ரொம்ப அதிகமா ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்லிவிடுறாங்க ஐயா. பப்ளிக் மக்களும் வந்து அந்த பையனுக்கு ராகு கேது, இந்த பையனுக்கு ராகு கேதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
இல்லைங்க அண்ணா, நான் நான் வந்து வெக்கத்தை விட்டு சொல்றேனுங்க. என் என்னுடன் பிறந்த சகோதரன், என்னுடன் பிறந்த சகோதரன், ஓன் பிரதர், அவங்க என்னுடைய பொண்ணு அன்னார் பொண்ணுக்கு ராகு எதிர்க்கு
சொல்லுங்கய்யா. சரிங்க சரிங்க சரிங்க.
அது இருக்குதான் செய்யும். ராகு கேது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தானுங்க தீரு,
கண்டிப்பா ஜாதகத்துல இருக்கு.
எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துதானே. எல்லாம் ஒன்பது கோள்களும் இந்த மைதானத்துக்குள்ள எங்கேயோ ஒரு பக்கம் விளையாடி தான் தீருவாங்க, எங்கேயோ ஒரு பக்கம் விளையாடி தான் தீருவாங்க. இது என்ன பண்ணுனாங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒரு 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 மாப்பிள்ளைக்கு நாங்க ஜாதகத்தை தர்றோம்.
சரிங்க.
அவங்க வாங்கிட்டு போய் ஏதோ ஒரு கோமட்ட ஜோசியர் கொடுக்குறாங்க பொருத்தம் பாக்குறதுக்கு.
சரிங்க சரிங்க.
அவர் அந்த கோமட்ட ஜோசியர் ஜாதகத்தை வாங்கினதுமே ராகு கேது இருக்குன்னு தாங்க அந்த பக்கம் போட்டாராம்.
ஆ அதுதான் அதான் அதான்
இவனுங்கெல்லாம் எங்க படிச்சானுங்க? இவனுங்களுக்கு பொருத்தமாகறதுக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ ஆ
ஏ மனசாட்சி வேண்டாம், கொஞ்சம் கூட அறிவு இல்லாம ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்து இது ராகு இருக்குது ஆகாதாங்க அப்படின்னு இவங்க ஏதோ பெரிய கடவுள் மாதிரியும் இவங்க ஏதோ பெரிய அறிவாளிக மாதிரியும் எங்கேயோ போய் படிச்சுட்டு வந்த மாதிரியும்.
ம்
ஏங்க திருமண பொருத்தம் எல்லாரும் பாக்குறது ஒரு கூமட்டத்தனமா அஞ்சு நிமிஷம் ஒன்னாம் வகுப்பு மாணவனுடைய ஒரு வகுப்பு பாடத்தை பாக்குறவங்க தான் இந்த வேலையை பாக்குறாங்க. ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஓரளவுக்கு கம்முன்னு இருக்காங்க. ஓரளவுக்கு நாலேஜா பொருத்தம் பாக்குறவங்க ஓரளவுக்கு நியாயமா இருக்கிறாங்க.
அதாங்க.
இந்த ஒண்ணுமே தெரியாம இந்த கோமட்டத்தனமா பத்து ரூபா புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு வாழ்றக்கு வழி தெரியாம நாங்க நாங்களும் பொருத்தம் பாக்குறோம்னு சொல்லி அந்த அது இருக்குது இது இருக்குதுன்னு எந்த வகையில இங்க நியாயம்?
சரிங்க சரி. அதான்
இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுங்களா?
அதான்
எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுங்களா? இப்ப எனக்கு எனக்கு மாப்பிள்ளை வீட்டுல சொல்றாங்க, அது ஜோசி எங்க ஜோசியரு ஜாதகத்தை வாங்கி பார்த்தாரு, ஐயே இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கூட வைக்காதீங்க, தனியா வச்சிருக்குது ஆகாது அப்படின்ட்டாரா. அப்போ கோமட்ட ஜோசியர்னு சொல்லாம என்னன்னு சொல்றது அவங்கள சொல்லுங்க.
அதான் அதான் அப்படிதாங்க. அது அப்ப பக்கத்துல என்றாங்கய்யா ஓப்பன் பண்ணிட்டு அந்த லக்கணத்துல கேது இருக்குதா, இது ராகு கேதுல இது எப்படி ராகு கேது இல்லாத பையனுக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்க அப்படின்னு சாதாரணமா அந்த திருமணம் தொடர்பாக இந்த வரையுமே பேசிக்கிறாங்க.
ஏங்க இல்ல அந்த முட்டை இந்த மாதிரி திருமண பொருத்த பாக்குற முட்டாள் பசங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க.
அதாங்க அதான்
நிறைய குழந்தைகளுடைய வாழ்க்கை சீரழிவதற்கு இது இனியாவது ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம்.
அதாங்க ஐயா.
ஆனா இந்த நிகழ்ச்சி விழிப்புணர்வுக்காக நடத்துறவங்க போன் கால் பாருங்க, இப்ப உங்க கூட பேசுறதுக்குள்ள நூறு போன் கால் வந்தாச்சு.
மிக்க மகிழ்ச்சிங்கய்யா, மிக்க மகிழ்ச்சிங்கய்யா. ஐயா ஐயா என்னுடைய நே இவ்வளவு நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குறதுக்கு நன்றிங்கய்யா.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல இல்ல இல்லைங்க இல்ல இல்ல இது இது இதுக்கு இதுக்கு மேல போன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க, டைம் முடிஞ்சுதுங்க. என்னன்னா நான் நான் உங்களுடைய சார்பில் நான் ஜோதிட விழிப்புணர்வுக்காக பேசுகிறேன் நண்பர்களே.
அப்படிங்களா? ஆ மகிழ்ச்சிங்க.
இந்த ராகு கேது பெயரை சொல்லி யாராவது பொழப்பு நடத்தினாங்கன்னா அதை வன்மையாக கண்டிக்கிறேன். வாழுங்க வேண்டாங்களே. ஒரு பன்னெண்டு எங்கேயோ திருச்செங்கோடு ஏதோ ஒரு பூஜை மகராசரம் ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்க, உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கங்க, வேண்டாங்களே. ஆனா அதற்காக வேண்டி பெரிய அளவுல பண்றது தப்பு.
ம்
ஒண்ணு, ராகு கேது சேர்ந்த நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ராகு கேதுலையும் நல்லது இருக்குது, ராகு கேதுலையும் கெட்டது இருக்கு, குருவுலையும் நல்லது இருக்கு, குருவுலையும் கெட்டது இருக்கு.
ம்
தீராத நோய்க்கு காரகனே குருதான்.
ம்
அதுக்காக வேண்டி குருவை நீங்க கெட்டவன் சொல்லிட்டீங்களா?
நல்லா.
ஐயோ குருபலம் வந்தா கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறீங்களா? குருபலம் வந்தா கல்யாணம் ஆயிருவா? ஏன் காமராஜர் ஐயாவுக்கு குருபலம் வரவே இல்லையா? எங்கள் அன்பு தலைவன் வாஜ்பாய் ஐயாவுக்கு குருபலம் வரவே இல்லையா? உலகமே போற்றி அப்துல் கலாம் ஐயாவுக்கு குருபலம் வரவே இல்லையா? ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் ஒரு வருஷம் வருமே, அதையா குருபலம். முட்டாள் தரமா நீங்க குருபலத்துக்கு முக்கியத்துவம் தர்றது, ராகு அதுக்கு முக்கியத்துவம் தர்றது, செவ்வாய்க்கு முக்கியத்துவம் தர்றது, அது உங்களுடைய கொடுமை. நீங்க பண்றது எகுத்து பேசுங்க.
அதான் அதான் அதான்.
எகுத்து பேசுங்க. அந்த ஜோசியர்களை வச்சு கழுவுங்க, வச்சு செய்யுங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஜோசியர்களை யாராவது தப்பு பண்ணாங்கன்னா பாரு, இந்த நம்பருக்கு எனக்கு போன் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்றாங்கன்னு போன் பண்ணுங்க, நம்ம பேசுவோம்.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க.
தப்புங்க, இது சரியான தப்பு, வன்மையா கண்டிக்கிறேன். அதுல ஏதாவது மாற்று வழிகள் இருக்கான்னு பார்க்கணும்.
அதான்
என் ஜோதிடத்துல தப் தப்புன்னு சொன்னா அத்தனை அத்தனைக்குமே நல்லதையும் சொல்லிட்டு போயிருக்காங்க.
அதான். சரிங்க.
அதனால திருமண வாழ்க்கையில் இன்றைய குழந்தைகள் அல்லல் படுவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த ராகுகேது தோஷமும் ஒரு காரணம்.
ம்
இதை இதை தயவு செஞ்சு பெருசு பண்ணாதீங்க. எல்லா ஜோதிடர்களையும் பார்த்து சொல்றேன். நீங்க இதை பெரிய அறிவாளி மாதிரி ஒரு ஜாதகத்தை வாங்கி ஏன் இது ராகு கேது தோஷம், இது ஆகாது, தூக்கி போட்டுரு அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா அது ரொம்ப தப்பு, வேண்டாங்க. ஏன்னா இப்ப இப்ப இதுல நானே பாதிக்கப்பட்டுட்டேன். நீங்க நான் பாதிக்கப்பட்டுட்டேங்க, அடுத்தவங்களுக்கு போக வேண்டாம், நான் பாதிக்கப்பட்டுட்டேன்.
அதான் அதான்
யோசனை பாருங்க. நான் ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்கு எங்க அண்ணன் பொண்ணு ஜாதகத்தை நான் தான் தர்றேன்.
அதான்.
அவங்க வாங்கிட்டு போனதையும் அடுத்த நாள் உடனே திருப்பி கொடுத்து விட்டாங்க. அது நாங்க வெள்ளக்கிணத்துல ஒரு ஜோசியர்கிட்ட போயிருந்தோம். அவங்க பார்த்ததையும் ஐயோ இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கூட கூடையும் கூட வச்சிடாதீங்க, இந்த இது இது எதுக்குமே ஆகாதுன்னு தள்ளி வச்சாங்களா. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது.
ஐயா இன்னொரு இடையில
உனக்கு ஜோதிடத்தை பத்தி என்ன தெரியும்
ஐயா இடையில குறிக்கிறதுக்கு மன்னிக்க இன்னொரு சின்ன தகவலுங்க ஐயா.
சொல்லுங்க.
அப்படி சொன்னாலும் பரவாயில்லைங்க, ராகு கேது இருந்தா பசங்களுக்கு இருபத்தெட்டு வயதுக்கு மேலதான் திருமணம் பண்ணணும், அல்லது முப்பது வயதுக்கு மேலதான் திருமணம் பண்ணணும், இல்லைன்னா இருதார மணம்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணி போடுறாங்க ஐயா. அதுல நிறைய பேர் பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறதே இருபத்தெட்டு ஆனாதான் பாக்குறாங்க, ஆரம்பிக்கிறாங்க ஐயா.
ஓகே, போதும் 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 இருங்க போதும் இருங்க. உங்க கேள்விக்கு ஜோதிட நண்பர்களே, வாடிக்கையாளர்களே, மிக அற்புதமான கேள்விகளை கொடுத்திருக்கக்கூடிய நமது கணேசன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி, அதாவது வந்து ராகு திருமணம் அப்படிங்கிறதுக்கும் ராகு கேதுக்கும் என்ன இருக்குன்னா, கணவன் மனைவி சார்ந்த நிலையில் ராகு கேது அவங்க ஒண்ணு யோசிப்பாங்க, இவங்க ஒண்ணு யோசிப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இது கணவன் மனைவி ஒன்னையுமே யோசிக்கிறதுக்கு இன்னைக்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் போச்சு, அதெல்லாம் எப்பவோ போயிருச்சு. வெத்தலை வாக்கு மடைச்சா தாம்பத்தியத்திற்கு ரெடி ஆகிறார்கள்ங்கிறதா சிக்னலா இருந்தது. இன்னைக்கு வெத்தலை வாக்கு மடிக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போச்சு. கூட்டு குடும்பமா இருந்து ஒரே வீட்டுல பத்து ஆஹ் நாலஞ்சு குடும்பங்க இருக்கு என்னமோ சொன்ன மாதிரி இருந்தா அதுக்காகலாம் அன்னைக்கெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் நீங்க வேற மாதிரி போயிருச்சு. நீங்க நீங்க ஜோதிடமே எங்கேயோ வேற மாதிரி போயிருச்சு. ஆனா இந்த ராகுகேது தோஷம் இருந்தா சின்ன வயசுல திருமணம் பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க.
நன்றிங்க.
ராகுகேது தோஷம் என்பது ஏதாவது நீங்க சொல்ற தப்பு, மிகப்பெரிய தப்புக்கள் இது. நீங்க சொல்ற இதெல்லாமே திருமண வாழ்க்கைக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை,
சம்மந்தம் இல்லை, சம்மந்தம்
சம்பந்தமே இல்லை. ராகுகேது எந்த தோஷமுமே இல்லாம இருக்க, ராகுகேது தோஷமே இல்லாம இருக்கிறவங்களுக்கு நாற்பது வயசாகி கல்யாணம் எல்லாம் ஆகாம இருக்கு, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
சொல்லுங்க எனக்கு பதில். சந்திரனுக்கோ லக்னத்துக்கோ எதுக்குமே ராகு கேது டச்சே இல்லாம இருந்து நாற்பது வயது தொட்டு திருமணமாகாம முப்பது வயதை கடந்து திருமணமாகாம எத்தனையோ இருக்காங்க. அது அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஏங்க, ஒரு மனிதன் வாழ்வதற்கு பாதத்திலிருந்து தலை வரைக்கும் எல்லா உறுப்பும் வேணும்னு ஏத்துக்கிறீங்க. சாதாரண உங்க டாடா கார் ஓடுறதுக்கு பெட்ரோல் மட்டும் தான் ஆகாது, கார் வேணும், காத்து வேணும், கீ வேணும், ஒரு நட்டு வேணும், ஒரு ஒயர் வேணும், சீ உட்கார சீட்டு வேணும், சாயருக்கு பின்னால் இது வேணும், பிடிச்சி ஓட்டுறதுக்கு ஸ்டேரிங் வேணும், பிரேக்கு வேணும், கிளச்சு வேணும், ஏசி நல்லா வேலை செய்யணும், இல்லாட்டி போக முடியாது. என்னங்க நியாயம் இது? அறிவு கெட்டதனமா ஏதோ ஒன்னை வச்சுட்டு ஜோதிடம் பேசுவது ஜோதிட அனாதைகள் தான் பேசுவார்கள். எல்லாத்தையும் பார்த்து தான் பேசணும். அதனால இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட நிலைகளை மேலோட்டமாக பேசுபவர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதற்கு வாடிக்கையாளர்களுக்கும் இந்த கண்டனம் தெரிவிக்கிறேன். நீங்களாம் இப்படி இருக்கிறதுனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க, எங்களுடைய டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஐயா மிக்க மகிழ்ச்சியா. எங்க ஊர் அர்த்தநாரீஸ்வரர் அருளோட உங்க அனைத்து குழுவினர்களுக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அருள் கிடைக்க வேண்டிக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப
நீங்க ஐயா ஒரு முறை எங்க கோயில் திருச்செங்கோடு வந்து அர்த்தநாரீஸ்வரர் மலையில நீங்க தரிசனம் பண்ணிட்டு போகணும் ஐயா. நானே முன்னால் வந்து உங்களை வரவேற்கணும்னு ஆசை.
ஓகே
நான் மீண்டும் இடையில ஒரு நாளைக்கு உங்களை தொடர்பு கொள்றேங்க ஐயா.
ஓகே ஓகேங்க, நன்றிங்க, நன்றி, நல்வாழ்த்துக்கள். அதாவது வந்துங்க, இன்றைய விவாத மேடையில் இணைந்த இணைய முடியாமல் அழைத்தும் இணைய முடியாமல் போன யூடியூப்ல மெசேஜ் போட்டு நாங்க இன்னைக்கு பேச முடியாம போன எல்லாருக்கும் நாளைக்கு நான் பதில் கொடுத்துறேன். யூடியூப்ல இருக்க அத்தனை பேருக்கு நாளைக்கு நான் பதில் கொடுத்துட்றேங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு அதற்குள்ள ஒரு கணேசனன் ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு விழிப்புணர்வு கேள்வி கேட்டாரு. மிகப்பெரிய கேள்வி. அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அண்ணனுடைய தொழிலுக்கும் நவக்கோள்கள் எப்பொழுதும் நத்துணை புரியட்டும் என்றும் இன்றைய விவாதத்தில் இணைந்த இணைய முடியாமல் இருந்த அத்தனை பேருக்கும் என்னுடன் இணைந்து மிகச் சிறப்பாக லைவ் நிகழ்ச்சியை நேரடியாக நிகழ்த்திய எனது அன்பு மாணவி அவர்களுக்கும் குருவர்களும் திருவருளும் பரிபூர்ணமாகட்டும் என்று இன்றைய விவாத மேடையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
ஐயா.